நேற்று யாருக்கெல்லாம் பாக்கியலட்சுமியில் செழியனை பார்த்து செம்ம காண்டாச்சு? எனக்கு செம்ம காண்டாச்சுங்க அவனை பார்த்துட்டு. அப்படியே அவன் வந்து ஆகாஷ் அடிக்கிறதுன்னு அப்படியே ஓ நான் நினச்சேன் ஏதோ சும்மா கன்னத்தில் ரெண்டு தட்டு தட்டிட்டு போவான் அப்படின்னு நான் நினச்சேன். ஆனால் அநியாயத்துக்கு அடிச்சிட்டான் போல. அப்படியே தள்ளி விட்டு மண்டையில் ரத்தம் வர அளவுக்கு கட்டையில் வச்சு அடித்து, அதுவும் ரொம்ப பாவமாக இருந்துச்சு. இப்போது ஒருத்தன் வந்து தப்பு பண்ணி அடி வாங்குறான்னா நம்ம சப்போர்ட் பண்ணலாம், நல்லா வேணும்டான்ட்டு. ஆகாஷ் எவ்வளோ நல்ல பையன். ஆ அன்றைக்கி இனியா சொல்லும் போது தான் தெரிய வந்துச்சு, இனியா தான் ப்ரப்போஸே பண்ணியிருக்காங்க. ஆகாஷ் சொல்லியிருக்கான், இல்லை இந்த மாதிரி உங்கள் வீட்டுக்கு நான் துரோகம் பண்ணுற மாதிரி ஆகிடும், அதெல்லாம் பரவாயில்லன்ட்டு இனியா தான் வந்து லவ் பண்ண வச்சுருக்காங்க. அதெல்லாம் தெரியாமல் இவர் வந்து அப்படி போய் அடிப்பார். அது நடுவில் வந்து அங்கிள் அப்படின்னு கோபியை சொல்லும்போது கோபி டேய் என்னை அங்கிள்லாம் கூப்பிடாதான்னு உடனே சாருன்னு அவன் கூப்பிடும்போது ரொம்ப பாவமாக இருந்துச்சுங்க பார்க்கறதுக்கே. ஸோ அந்த விஷயம் பாக்கியாவுக்கு தெரிஞ்சு பாக்கியா செழியனை அரைஞ்சது தான் வந்து மனசுக்கு திருப்தியாக இருந்துச்சு. இன்னும் நல்லா ரெண்டு அரை சேர்த்து அரைஞ்சிருக்கணும். இன்றைக்கி தான் பாக்கியலட்சுமி ரொம்ப ஃபயராக போக போகுதுன்னு நினைக்கிறேன். இன்றைக்கும் நாளைக்கும் கோபியை வந்து வெளில போ அப்படின்னு சொல்கிறது. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன் ஷேர் பண்ணுங்கள். நேற்று நீங்களும் செழியன் மேலே கோவமாக இருந்தீங்களா இல்லையான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.